அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிவராத்திரி. அதாவது சிவபெருமானுக்கு உரிய விரதங்களில் இந்த சிவராத்திரி விரதமும் ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் தினத்தில் வர்றது தான் நாம் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். இருந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபட்ச சதுர்த்தி அன்னைக்கு அமாவாசைக்கு முந்தைய நாள் அனுஷ்டிக்கப்படக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரியை நாம் கொண்டாடி வரோம். குறிப்பாக மாத சிவராத்திரியை நாம் வணங்கினோம் அப்படின்னா இவ்வளவு பலன்கள் இருக்கா அப்படிங்கிற வகையில் சிவராத்திரியை பற்றி சில விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதோடு நம்ம வீடுகளில் விளக்கு ஏற்றும் போது நம்ம என்னெல்லாம் தவறுகள் செய்யக்கூடாது, மேலும் விளக்கு ஏற்றுறதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதா அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது பஞ்சகவ்ய விளக்கு. அது என்ன பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னா பசுமாட்டிலிருந்து எடுக்கக்கூடிய அஞ்சு பொருளை தான் பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பஞ்சகவ்ய விளக்கு நம்ம ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்லாம் நீங்கி போகும், தடைகள் அனைத்தும் விலகி போகும். இதனால் மிக பெரும் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த விளக்கு பஞ்சகவ்யத்தால் செய்யப்பட்டிருக்கு. இந்த விளக்கு வைத்து ஏற்றும் போது மகாலட்சுமியினுடைய அம்சமாகவே கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இதனால் பண வரவாகட்டும், காரிய தடை நமக்கு வராது, மிகவும் நன்மை. இந்த விளக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தற்போது ஆஃபரில் போயிட்டுருக்கு. urchagam tv நேயர்களுக்காக உங்களாலையும் எளிமையான முறையில் இந்த விளக்கு வாங்கி பயன்படுத்திக்க முடியும். இதனால் நல்லதொரு தெய்வீக ஆற்றலை உங்களுடைய வீட்டில் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களாலையும் எளிமையான முறையில் இந்த விளக்கை வாங்கி பயன்படுத்திக்க முடியும். மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும். சிவராத்திரியை பற்றி பார்த்துட்ருக்கோம். வருடத்திற்கு பன்னிரெண்டு சிவராத்திரிகள் வரும். இவற்றில் ஆறு சிவராத்திரிகள் தேய்பிறையிலும் ஆறு சிவராத்திரிகள் வளர்பிறையிலையும் வரும். நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி அப்படின்னு சிவராத்திரி விரதம் ஐந்து வகையில் இருக்கும். மாத சிவராத்திரி விரதங்களை பற்றி மாத சிவராத்திரி விரத கல்பம் என்னும் நூலில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் குறிப்பிட்டு இந்த சிவராத்திரி விரதம் இருக்கும்போது நாம் விரதம் கடைப்பிடிக்கிறவங்க ஒரு நாள் ஒரு பொழுது உணவு அருந்தி சிவராத்திரி அன்னைக்கு உபவாசமாக காலையில் குளித்து சில சிந்தனையோடு கண் விழிக்கிறது, சிவ சிந்தனையோடு கண் விழிக்கிறது, நான்கு யாம வழிபாடு செய்வது இவையெல்லாம் ரொம்பவே நல்லது. அடுத்த நாள் காலையில் தீர்த்தமாடி சுவாமி தரிசனம் செய்து அடியார்களுடன் உணவருந்தி விரதத்தை நிறைவு செய்வாங்க.
தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மாத சிவராத்திரிக்கு ஒரு சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு மாத சிவராத்திரி வழிபாடும் ஒவ்வொரு தெய்வத்தால் வழிபடக்கூடியது தான். அதன் முழு விவரத்தையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னா சித்திரை மாதம் உமாதேவியால் வழிபடப்பட்டது, வைகாசி மாதம் சூரிய பகவானால் வழிபடப்பட்டது, ஆனி மாதம் ஈசனால் வழிபடப்பட்டது, ஆடி மாதம் முருகனால் வழிபடப்பட்டது, ஆவணி மாதம் சந்திரனால் வழிபடப்பட்டது, புரட்டாசி மாதம் ஆதிசேஷனால் வழிபடப்பட்டது, கார்த்திகை மாதம் சரஸ்வதி தேவியால், மார்கழி மாதம் லக்ஷ்மியால், தை மாதம் நந்தி தேவரால், மாசி மாதம் தேவர்களால், பங்குனி மாதம் குபேரனால் அப்படின்னு இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கடவுளால் வழிபடப்பட்ட ஒரு விரத முறை அப்படின்னு சொல்லலாம். மாத சிவராத்திரி நாளில் சிவ வழிபாடு செய்வதும் சிவ தரிசனம் செய்வதும் சிவநாமங்களை சொல்லி ஜபிப்பதும் மகத்தான பலன்களை தந்தருளும் என்பது தான் ஐதீகம். மாத சிவராத்திரியில் சிவனுடைய ஆலயங்களுக்கு சென்று சிவலிங்க திருமேனியையும் நந்தி தேவரையும் வழிபட வேண்டும். சிவனாருக்கு பில்வம் சாத்தி பிரார்த்தனை செய்தால் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைப்பார் சிவபெருமான் அப்படின்னு சொல்றதால இந்த மாத சிவராத்திரினால தவற விடாமல் கடைபிடித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன்கள் இருக்குது. நீங்களும் இது போல் சிவராத்திரியை கடைபிடிங்க. சரி, நம்ம வீடுகளில் தீபம் ஏற்றுறோம். இந்த தீபம் ஏற்றுதலை நம்ம குறிப்பிட்டு எந்த மாதிரியான தீபம் ஏற்றலாம், அப்படி ஏற்றுவதால் என்னவெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். குறிப்பிட்டு இழுப்பை எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வந்தோம் அப்படின்னா சிவனை வழிபட்டால் கடன்கள் இந்த இழுப்பை எண்ணெயால் தீருமா. இழுப்பை எண்ணெய் கோவில்களில் மட்டும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது குறிப்பாக சொல்லப்படுது. நல்லெண்ணெய் தீபம் எப்படி ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் விளக்கேற்ற இழுப்பை எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். கணபதிக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம், மகாலட்சுமிக்கு பசு நெய் ஊற்றி விளக்கேற்றலாம், மகாவிஷ்ணுவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம். எல்லா தேவதைகளுக்கும் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாம் என்று சொல்லப்படுது. சரி, பசு நெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகிய ஐந்தும் கலந்த பஞ்சதீப எண்ணெயை ஊற்றி ஐந்து முகம் ஏற்றி பஞ்ச பஞ்சமி திதியில் தேவியை வழிபட்டோம் அப்படின்னா அம்மனுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி ஐந்து முகம் ஏற்றி வடக்கு பக்கமாக பார்த்து தீபம் ஏற்றி வந்தோம் அப்படின்னா எல்லா காரியங்கள்லேயும் வெற்றி கிடைக்கும், துன்பங்கள் நீங்கும், வரவேண்டிய பண பாக்கிகள் வந்து சேரும். விளக்குக்கு எந்த காரணத்தை கொண்டும் கடலை எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றவே கூடாது. அப்படி ஏற்றி வைத்தால் கடன்கள் பெருகும், மேலும் தீய வினைகள் ஏற்படும், அப் விளைக தீய விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நெல்லிக்காய் தீபம் அப்படின்னு பார்க்கும்போது நெல்லிக்காயில் நெய் விளக்கு ஏற்றுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய நெல்லிக்காய் ஒன்றை வாங்கி மேற்புறமாக சற்று பள்ளமாக தோண்டி அதை அதன் மேலே கீழ்ப்புறமாக சற்று தட்டையாக இருக்குமாறு அளவுக்கு வெட்டி எடுத்துக்கணும். பிறகு பஞ்சுத்திரி செய்து அதை நெய்யில் நனைத்து பின்னர் அந்த நெல்லிக்காயில் வைத்து விளக்கேற்றுவது மிகவும் நல்லது.
இதே போல் சாதாரண நாட்களில் என்றால் எண்ணெய் விளக்கு ஏற்றுவது நல்லது. மற்ற விசேஷ நாட்களில் இது போன்று தீபம் ஏற்றினால் இழந்ததை மீண்டும் பெற முடியும் என்பது ஐதீகம். மேலும் இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லப்படுதுன்னா, தீபம் ஏற்றியதில் இருந்து தீபத்தை குளிர வைக்கும் வர விளக்கில் எண்ணெய் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். விளக்கை குளிர வைக்கும் போது திரியினுடைய அடிப்பகுதியை ஓம் சாந்த சொரூபினியே நம என்று சொல்லி அதன் பின்புறமாக இழுக்க வேண்டும். இப்போது தீப சுடர் சிறிது சிறிதாக குறைந்து திரி எண்ணெயில் அமிழ்ந்து தீபம் குளிரும். இப்படி தீபத்தினா குளிர்வித்தால் நம்மளுடைய வீட்டில் சந்தோஷம் அதிகரிக்கும். பொதுவாகவே தீபம் ஏற்றினா எண்ணெய் முழுவதும் தீர்ந்து தீபம் தானாக அணையும் வர விட்டு விட்டு விட்டுறதுக்கு நம்ம கூடாது. அதாவது அது தானாகவே அணைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது நமக்கு கெடுதலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விளக்கு அணையும் போது நாம் அதை சமாதானப்படுத்தணும். அதாவது ஏதோ ஒரு பூக்கள் கொண்டு அந்த தீபத்தை அணைப்பது தான் மிகவும் நல்லது. அதை குளிர்விப்பது என்று சொல்லுவாங்க. இப்படி செய்வது தான் நல்லது. தீபமும் கருகக்கூடாது, விளக்கும் கருகக்கூடாது, திரியும் கருகக்கூடாது. இதுதான் நமக்கு மிகவும் நல்லது என்று சொல்லலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லது. அதாவது இந்த சமயத்தில் வீட்டில் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்வாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலை மூன்று மணியில் தொடங்கி ஐந்து முப்பது மணி வரையிலான காலம். அதிகாலையிலேயே விளக்கேற்ற முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் ஆறு மணிக்கு முன்பாக விளக்கு ஏற்றலாம். காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் நம்ம வீட்டில் விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. காலை மாலை என இரண்டு வேளையும் நம்ம ஏற்றி வைத்தோம் அப்படின்னா காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் விளக்கேற்றலாம். ஒரு முகம் நற்பலன்களை மத்தியமமாக தரும், இருமுகம் குடும்ப ஒற்றுமை மூ மூன்று தரும், மூன்று முகம் புத்திரர்கள் தொடர்பான இன்பங்களை பெற்றுக் கொடுக்கும், நான்கு முகம் அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருளை பெற்றுக் கொடுக்கும், சர்வ நலன்களையும் தரும், ஐந்து முகம் நம்ம வீட்டில் செல்வம் எப்போதும் செழித்திருக்க நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் செல்வ வளங்கள் சேர ஐந்து முக விளக்கு ஏற்ற வேண்டும் என்றால் குத்து விளக்கு ஏற்றினா போதுமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அதாவது குத்து விளக்கு ஏற்றும் போது ஒரு விளக்காக ஏற்ற முடியாது, இரண்டு விளக்காகத்தான் ஏற்றுகிறோம். அதனால் அது பத்து தீபங்கள் என கணக்காகிவிடும். அப்படி ஏற்றுவதில் தவறு கிடையாது. காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கான விளக்கு, வெள்ளி விளக்கு என எந்த விளக்கு ஏற்றினாலும் ஒரு விளக்காக ஏற்றுவதை விட ரெண்டு விளக்காக ஏற்றுவது தான் சரியானது. ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு அகல் விளக்கு என்றும் ஏற்றலாம். ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட தீபங்கள் என்பதே விசேஷ பலன்கள் என்று சொல்லப்படுது.
கிழக்கு துன்பம் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். விளக்கு எந்த திசையில் ஏற்றும்போது நல்ல பலன் அப்படின்னு பார்க்கும்போது கிழக்கு திசை ஏற்றணும் அப்படின்னா துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். மேற்கு திசையில் ஏற்றினா கடன்களையும் தோஷங்களையும் நீக்கும். வடக்கு திசையில் ஏற்றினா செல்வம், ஞானம், அறிவு ஆகியவற்றை வளர்க்கும். தெற்கு திசையில் ஏற்றினோம் அப்படின்னா தீபம் தெற்கு திசையில் ஏற்றக்கூடாது என்பது தான் நாம் தெரிஞ்சுக்கணும். அதே போல் விளக்கு ஏற்ற பயன்படுத்த வேண்டிய திரிகள் அப்படின்னு பார்க்கும்போது பஞ்சு திரி சகல நன்மைகளையும் தரக்கூடியது தான் பஞ்சு திரி. குடும்ப ஒற்றுமை, மங்களம் தரக்கூடியது. வெள்ளை துணி திரி எல்லா வகையான நற்பலன்களையும் தர்ம பலன்களையும் நமக்கு தரக்கூடியது. மஞ்சள் துணி திரி அம்பாளினுடைய கருணையோடு மன தைரியத்தை தரக்கூடியது. சிவப்பு திரி சிவப்பு துணியோடைய திரி நாட்பட்ட அல்லது தடைப்பட்ட திருமணங்களை கூட நடத்தி வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம் நீங்க முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க குழந்தை பாக்கியம் கிடைக்க செய்யும். வாழைத்தண்டு திரி புத்திர பாக்கியத்தை உண்டாக்கும், தெய்வ குற்றத்தை நீக்கும், முன்னோர்களுடைய சாபம் நீங்க தீய சக்திகள் நெருங்காமல் இருக்க பாதுகாக்கும் வகையில் அது இருக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவராத்திரி மற்றும் தீபம் ஏற்றுவது பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.